சோறு என்று கூறக் கூடாதா? ஏன்? வளர்ந்து வரும் காலகட்டத்தில் சிலர் சோறு என்பதை வெறுத்து அதிகம் கடைத்தீனிகள், சப்பாத்தி, பீட்சா போன்றவற்றை விரும்பி உண்ணுகின்றனர். தற்போது சோறு என்ற வார்த்தையை கேட்பதே மிக அரிதாக உள்ளது. சிலர் சோறு என்பதை சாதம், சாப்பாடு, ரைஸ் என்று நாகரிகமாக கூறுவதாக நினைத்து கூறுகின்றனர். உண்மையில் அரிசியை வைத்து வீட்டில் சமைக்கும் உணவிற்கு என்ன பெயர்? அந்த காலங்களில் சோறு என்ற வார்த்தை பயன்பாட்டில் இருந்ததா என்பதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். கோதுடன் இருந்தால் நெல், குச்சி எடுத்தால் அரிசி, வேக வைத்த பின் சோறு என்பதே அரிசியின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. பழங்காலம் தொட்டே சோறு என்ற வார்த்தை வழக்கில் இருந்து வருகிறது. பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே தமிழர் அரிசியின் பயன்பாட்டை அறிந்திருக்கின்றனர். மேலும் சோறு என்பதை அடிசில், அழினி, கூழ், அவிழ், கொன்றி, நிமிறல், புழுங்கல், பொம்மன், மிதவை, பருக்கை, பிசி, அன்னம் போன்ற பல பெயர்களில் குறிப்பிட்டிருக்கின்றனர். சமைத்த சோற்றுடன் பிற உணவுப் பொருட்களை கலந்து அதற்கு ஏற்ப பல பெயர்களை வைத்து அழைக்கப்பட்டன. ஊன்சோறு ஊனும் சோறும், செஞ்சோறு சிவப்பரிசி சோறு, நெய்ச்சோறு நெய் கலந்த சோறு, புளிச்சோறு புளிக்குழம்பு கலந்த சோறு, பாற்சோறு பால் கலந்த சோறு, வெண்சோறு வெள்ளிய அரிசி சோறு. நெல்லரிசி தவிர மூங்கிலரிசி, வரகரிசி, சாமை அரிசி, தினை அரிசி, கம்பரிசி, இருங்கரிசி என்பனவும் அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டிருக்கின்றன. இதிலிருந்து சங்க காலத்தில் இருந்தே சோறு என்ற வார்த்தை புழக்கத்தில் இருந்ததையும், அரிசியால் சமைக்கப்பட்ட உணவை சோறு என்று கூறுவதே பொருத்தமாகும் என்பதையும் அனைவரும் புரிந்து கொள்ள வேண்டும். சோற்றை விரும்பி உண்ணும் நாம் அதன் உண்மையான பெயரை சொல்ல தயங்குகிறோம். அவ்வாறல்லாமல் சோறு என்ற நம் முன்னோர்களின் வழியை பின்பற்றுவதே மிக சிறந்ததாகும். இன்றளவும் சிலர் வீடுகளில் வயதில் பெரியவர்கள் சோறு என்று தான் கூறுவார்கள். சோறு என்பதே உண்மையான தமிழ் வார்த்தையாகும். உணவோடு நாம் தமிழையும் காப்பாற்றுவோம்.